Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது ஜெயிலருக்கு மட்டும் எல்லாம் ஒர்க் அவுட் ஆகுது, GOAT திரைப்படத்துக்கு மட்டும் ஏன் எல்லாம் ஓரம் கட்டுது அப்படின்ற மாதிரி தான் வெங்கட் பிரபு அவர்களுடைய லேட்டஸ்ட் இன்டர்வியூ அப்படி இருக்கு. அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் GOAT படம் நிறையா ட்ரோல் செய்யப்பட்டிருக்கு, அந்த படம் சரியா போகலைன்றதை பற்றி அவர் பேசியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, ஜெயிலர் திரைப்படத்தில், அதாவது ஜெயிலர் திரைப்படம்னு மென்ஷன் பண்ணாமல் இப்போ வந்த படங்களெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய கேமியோ ரோல்ஸு, நிறைய சின்ன சின்ன ரெஃபரன்ஸ்லாம் இருக்கும். ஸோ அது வந்து ஆடியன்ஸ் வந்து விரும்புகிறாங்க, அது வந்து அவங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியுது அந்த படங்களோட. அதே அந்த நோக்கில் தான் நம்ம இந்த படத்துலையும் GOAT திரைப்படத்துலையும் நிறைய ரெஃபரன்ஸ் கேமராலாம் வச்சோம். ஆனால் அது வந்து சரியாக கனெக்ட் ஆகல. முக்கியமாக அந்த சிஎஸ்கேவோட கனெக்ட் மற்ற மாநிலங்களில் எடுபடலை. அது உண்மைதான். தோல்விகளிலிருந்து தான் நிறைய பாடங்களை கற்றுக்க முடியும், நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும். இது சரியா இருக்கலாம், அது சரியா இருக்கலாம்னு நம்ம வந்து படம் வந்ததுக்கு அப்புறம், அந்த தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம அதுலேருந்து பாடம் கற்றுக்க முடியும். அதனால எப்போதுமே வெற்றியை தாண்டி நிறைய தோல்விகள் கிடைக்கிறதும் நல்ல விஷயம்தான் அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட அவர் GOAT திரைப்படத்தோடைய தோல்வியை அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ டேரக்டா GOAT திரைப்படம் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு, அதுலேருந்து நான் பாடத்தை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லாம பொதுவாக அவர் பேசியிருக்காரு. ஆனால் அவர் இந்த நேரத்தில் இப்படி பேசியிருக்கிறது GOAT திரைப்படம் சரியாக பாக்ஸ் ஆஃபீஸில் ஓடலைன்றத அவருடைய அந்த இன்டர்வியூ வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க பேசின பேச்சு அப்படி, படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஆயிரம் கோடி வசூல் ஈஸியாக தொட்டுடலாம், ஜெயிலர் வசூலை தொட்டுறது தான் எங்களுடைய டார்கெட்டு, இந்த படம் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களிடையே கொண்டு போய் சேர்த்துட முடியும், ஏன்னா அந்த அளவுக்கு உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே போல் இந்த படத்தை வந்து எல்லாருமே ரிப்பீட்டடாக வந்து பார்ப்பாங்க. ஜெயிலர் திரைப்படம் மாதிரி இந்த படமும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ஈஸியாக அதர் ஸ்டேட்ல கனெக்ட் ஆகிடும். அதை தாண்டி என்ன சொல்லியிருந்தாங்க, சிவாஜி திரைப்படத்துக்கு அப்புறமேட்டா தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட் மூவியாக இந்த படம் இருக்குன்னு சொல்லிட்டு இதே வெங்கட் பிரபுதாவை தான் பேசியிருந்தாரு.